சர்க்குருவின் பெருமை இவை மட்டுமல்ல. சிறந்த செயலும் நீதியும் நேர்மையும் தவமும் கொண்டு விளங்குவார்கள். அறத்தின் வழியில் மட்டுமே செல்லுவார்கள். அவர்கள் அகத்தில் கருணை எப்போதும் சுரந்து கொண்டே இருக்கும். அவர்கள் திருமுகத்தில் அன்பும் அழகும் கூடிக்கொண்டே இருக்கும். உமர் வாழுலகம் வேண்டார், உலகர சாட்சி வேண்டார், பொன்புனை மகளிர் வேண்டார், புண்ணிய பாவம் வேண்டார், இரன்போடு துன்பம் வேண்டார், இனிபோடு பிறப்பு வேண்டார், ஐம்புல பகை வேண்டார், அறிவினை அறிந்த மேலோர் என்பது ஞானிகளின் இலக்கியம். இவர்கள்தான் பிறவிப்பிணியை நீக்கி ஞானத்தை கொடுக்க முடியும். மெய்குருவில்லா மூடர்கள் உய்யும் வாழ்க்கையிலே யுக்தி கொண்டு மாண்டு போவார். உத்தம பகுத்தறிவு உள்ளவர்கள் உலகத்தனில் தத்துவ ஞானியின் பாதத்தான் அடைய வேண்டும். சர்க்குரு திருவடி சரணம்.